குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாட்டைச் சேர்ந்தவர் மணிகண்டன், வயது நாற்பத்தி ஏழு. திருச்சி கே கே நகரில் ஓம் என்டர்பிரைசஸ் என்ற எக்ஸ்போர்ட் நிறுவனத்தை நடத்தி வருகிறார். இவருக்கு காரைக்குடியைச் சேர்ந்த பாலு, கணேசன் இருவரும் தொழில் ரீதியாக அறிமுகமாகினர். மணிகண்டனுடன் இரண்டு மாதங்களாக நண்பர்களாக பழகி வந்துள்ளனர். மணிகண்டன் ஆபீசுக்கு அருகில் உள்ள இடம் விற்பனை தொடர்பாக நேரில் பேச வேண்டுமென அவர்கள் கூறியுள்ளனர். கடந்த ஞாயிறன்று பாலுவும் கணேசனும் மணிகண்டனை பார்க்க அவரது ஆபீசுக்கு சென்றனர். அங்கு காத்திருந்த மணிகண்டன் அவர்களுடன் அடையாளம் தெரியாத ஐந்து பேர் பயங்கர ஆயுதங்களுடன் வந்ததால் அதிர்ச்சியடைந்தார். யார் என்ன என்று மணிகண்டன் டென்ஷனான போது சத்தம் போட்டால் கொன்று விடுவோம் என மிரட்டி முகத்தில் மயக்க மருந்தை தெளித்து காரில் கடத்தி சென்றனர். கீரனூர் அருகில் உள்ள காட்டில் வைத்து மிரட்டி அவர் ஏற்கனவே கையெழுத்திட்ட காசோலை மூலம் பனிரெண்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாயும் ஏடிஎம் கார்டு மூலம் மூன்று லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் என மொத்தம் பதினாறு லட்சம் ரூபாய் பணத்தை மணிகண்டனிடமிருந்து மிரட்டி பறித்தனர். பணம் கையில் கிடைத்ததும் மணிகண்டன் அணிந்திருந்த நகை மற்றும் செல்போனை பறித்துக் கொண்டு அங்கேயே விட்டுவிட்டு சென்றனர். இதுகுறித்து போலீசில் சொன்னால் கொலை செய்து விடுவோம் என மிரட்டியதால் இரண்டு நாட்களாக அச்சத்திலிருந்த மணிகண்டன் பின்னர் திருச்சி கே கே நகர் போலீசில் புகார் அளித்தார். இந்த புகார் தொடர்பாக சைபர் கிரைம் போலீசாரும் விசாரணையில் இறங்கியுள்ளனர். நண்பர்கள் என்ற பெயரில் பழகி கடத்தி பணம் பறித்த சம்பவம் திருச்சியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என்கிட்ட காரை ஒப்படைக்கும் மணி மூணு மணி பக்கம் ஆகி போயிட்டு, அந்த மூணு மணி பக்கமாக தான் என்னோட காரையும் என் மொபைல் ஃபோனு எல்லாத்தையும் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு அந்த ஏற்கனவே அக்கௌண்ட்டில் எடுத்த காசு ஒரு மூணு லட்சம் ரூபாய் எடுத்துட்டாங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னாக்க ஒரு பத்து லட்ச ரூபா ஒரு அமௌண்ட்டு செக்கில், இன்னொரு அமௌண்ட்டு பார்த்தா ரெண்டு லட்சம் நாற்பது ரூபா அமௌண்ட்டு. மொத்தம் கணக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பதினாலு லட்ச ரூபா, சிக்ஸ்டீன் Lakhs. அந்த பதினாலு லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு தான் என்னை ரிலீஸ் பண்ணி விட்டு என்னை விட்டானுங்க. விட்டுட்டு அது எஸ்கேப் ஆகிட்டானுங்க. இதை பற்றி வெளியே சொன்னாக்க உனக்கு கொண்டுறோம் போகிறோம் சொல்லிட்டு ஒரு மாதிரி மிரட்டு கொடுத்துட்டானுங்க. ஆனால் பண்ண பார்ட்டி பார்த்தீங்கன்னாக்க எனக்கு முன்ன பின்ன அறிமுகம் கிடையாது. எனக்கு ஒரு நட்பு ரீதியாகவோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ரீதியாகவோ இல்லை வந்துட்டு நான் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுற ஆளாகவோ இல்லை எக்ஸ்பர்ட் ரீதியாகவோ எனக்கு எந்த சப்போர்ட்டும் எந்த தொடர்பு தொடர்பும் கிடையாது. ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து ஜென்ரலாக வந்துட்டு ஆஃபீஸ் வெரி ஆஃபீஸ் வேணும்னு கேட்டு கேட்டு வந்தான். ஒரு டெய்லரிங் கடை நடத்தணும் அப்படின்னு கடையை பக்கம் வந்தான். அந்த டெய்லரிங் கடை பார்த்துட்டு அதன் பிறகு லேண்டை பற்றி பேச ஆரம்பித்தான். இன்வெஸ்ட் பண்ணுறேன் சார், இந்த மாதிரி லேண்டு கொஞ்சம் அட்ரஸ் போட்டு பண்ணி நான் செஞ்சுக்கலாம் போகலாம் வரலாம் அப்படின்னு பேச ஆரம்பித்தான். நான் கூட சொன்னேன், ஓகே நீங்கள் நல்ல ப்ராப்பர்ட்டி கொடுங்க பண்ணித்தர கூட கேட்டுருந்தேன். என்னை எப்படின்னா வந்து ஒரு கடையை பார்க்க வர மாதிரி வந்து பேசி வந்துட்டு கடைசி அப்படி கால ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்டை நட்பு வளர்த்து வளர்த்துக்கிட்டு கடைசி இப்போ லேண்டை பற்றி பேச ஆரம்பித்தான். நான் ரொம்ப நம்பிட்டேன், சந்தேகம் வரல. ஏன்னா பேசின விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்பிக்கை தான் இருந்துச்சு, ஃப்ரெண்டாக பேசிட்டு இருந்தான். கடைசி பார்த்தீங்கன்னா ஒரு கேங் செட் பண்ணிட்டான். கேங் செட் பண்ணி ஏன்னா நான் நான் வீட்டுக்கு வரும்போது தனியாக சிங்கிளாக தான் வர்றேன், சிங்கிளாக வர்றேன், சிங்கிளாக போயிட்டு இருக்கும்போது தான் ஏதோ வேறு மாதிரி கணக்கு கணக்கு போட்டு அமௌண்ட் எடுக்கிறத மட்டும் பிளான் பண்ணி பணத்தை ஷூட்டிங் போட்டான். பணத்தை எடுத்துகிட்டு அவனோட அவனோட நோக்கம் வந்து ஒன்லி பணத்தை பணத்தை இது பண்ணணும், பேக்கப் பண்ணணும் அவனோட வேலை வேலை. பணத்தை மட்டும் இது பண்ணிவிட்டு மற்றபடி எனக்கு பெருசாக ஒன்றும் இது பண்ணல. இல்லை ஒன்லி மிரட்டல் எல்லாமே மிரட்டல் கொடுத்து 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 பணத்தை எடுத்துகிட்டு எஸ்கேப் ஆகிட்டானுங்க.